அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான நம்ம ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்பாரை மீன் குழம்பு இது செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டை தவிர வேறு எந்த டேஸ்ட்லையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் குழம்பு நம்ம எப்படி செய்கிறதுன்னு ஒன் பை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு ஆயில் போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவில், மூணு கரண்டின்னு சொல்லிக்கலாம், சின்னதில் அந்தளவு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெந்தயம் சீரகத்தையும் நான் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். ரொம்ப கறியை விடாத அளவுக்கு நம்ம போட்டு நல்லா அது ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் நான் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது தான் அது ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போடும்போது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் குழம்பு. அதனால் சின்ன வெங்காயம் போடும்போது அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதையும் நல்லா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி நிறம் வர அளவுக்கு வணக்கிட்டு இதுக்கு நம்ம தேவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா போட போகிறோம். அது என்னென்னா, நான் வந்து கொஞ்சம் சீரகம், சோம்பு, குருமிளகு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது அதையும் நான் சேர்த்து உள்ளே இப்போ நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா கரிஞ்சு போகக்கூடாது. நல்லா மணம் வர அளவு லெவல் நமக்கே தெரியும், அந்த அளவுக்கு நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி நம்ம எடுத்திருக்கோம். இந்த தேங்காயில் நான் தக்காளி, சீரகம், நாலு பல் பூண்டு அவ்வளோதான் போட்டு நல்லா அரைச்சிருக்கேன். ஒரு மூடி தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம இதில் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கிடலாம். அந்த வெங்காயத்துலேயும் நல்லா உப்பு பிடிக்கும், அதுக்கு வேண்டி நம்ம அப்படி போட்டு வணக்கிடலாம். வணக்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவு நான் புளி கரைச்சி எடுத்திருக்கேன். மீன் குழம்புக்கு முக்கியமாக புளி தான் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது நல்லா அப்படி கொதிக்க விட்டதுக்கப்புறம் இப்போ நாம் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அப்போ தான் அந்த மீன் குழம்போட ருசி தனியாக தெரியும். பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் போட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம இந்த தேங்காய் அரைச்ச தண்ணி போட்டாலே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். அதுலேயே நல்லா கொதிக்கட்டும்.
இதுக்கப்புறம் நம்ம மீன் கழுவி மசாலா மஞ்சளெல்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த மீனை நம்ம உள்ளே போட்டுடலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு இல்லைங்களா, அதனால் இப்போ நம்ம அதை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ கொதிக்கிற நேரத்தில் நம்ம இந்த மீனை போட்டுடலாம். நம்ம மீன் போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷத்து வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சாலே போதுமானது. ஏன்னா மீன் உடஞ்சிருச்சுன்னா நம்ம குழம்புல சாப்பிடவும் டிஸ்டர்பாக இருக்கும். இதே முழுசாக இருக்கும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா அழகாக லட்டு மாதிரி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு மீன் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் என் சேனல் கிச்சன் வித் மீ. கண்டிப்பாக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ ருசியான ஒரு அருமையான ஒரு மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நான் இது ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுறேன். ஆல்ரெடி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு கொதிச்சிட்டு இருக்கும்போதே. இதுக்கப்புறம் இன்னொரு மூணு நாலு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சா போதும், மீன் வெந்துடும். அப்போ நம்ம குழம்புல எடுக்கிறதுக்கும் அழகாக வந்துடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் வேறு டேஸ்ட்டில் செய்யவே மாட்டீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.